ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? தன்னலமற்றவனாக, தடைகளை உடைப்பவனாக, எதற்கும் துணிந்தவனாக, கொண்ட கொள்கை கடைசி வரை மாறாதவனாக. இப்படி ஒரு தானைய தலைவனாக தான் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் விராட் கோலியை நாம பார்த்தோம். அதே வருஷம் விராட் கோலியோட விஸ்வரூபத்தையும் நாம பார்த்தோம். கையில சின்ன காயம் பட்டாவே நாம துடிச்சு போயிடுவோம். விராட் கோலிக்கு இந்த இடத்துல ஒரு பதினஞ்சு தையல். பெங்களூருக்கு கட்டம் சரியில்லைன்னு சொன்னாங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு காயம் பட்டிருந்துச்சு அப்படின்னா மாத்திரையை போட்டு வீட்டில் தூங்கியிருப்போம். வலி வின்னு வின்னுன்னு உயிர் போயிருக்கும். விராட் கோலிக்கும் வின்னு வின்னுன்னு வலிச்சுது. ஒரு சின்ன வித்தியாசம், வின்னு வின்னு மேட்சை வின் பண்ணுன்னு வலிச்சுது. இறங்கி வந்துட்டார். மைதானத்துல பொத்துக்கிட்டு ஊத்துது சின்னசாமி மைதானத்துல. அந்த தண்ணியில எதிர் டீம் பவுலர்ஸை துவைச்சு தொங்க விட்டாருங்க. எதிரில் கிறிஸ் கெயில் வேற, கேட்கவா வேணும்? சந்தீப் சர்மா உனக்கு, மோஹித் சர்மா எனக்கு, கேசி கரியப்பா உனக்கு, கைல பட் எனக்கு, நம்ம அக்சர் பட்டேல் எல்லாத்துக்கும் சேர்த்துன்னு சொல்லி ரெண்டு பேரும் பங்கு பிரிச்சுக்கிட்டாங்க. கேட்கவா வேணும்? பத்து ரன் இருக்கும்போது ஒரு வாய்ப்பு வந்துச்சுங்க. விராட் கோலி பத்து ரன் மட்டுமே எடுத்திருந்த சமயத்தில் அக்சர் பட்டேலுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு விக்கெட் எடுக்கிறதுக்கு. அவர் மிஸ் பண்ணிட்டாரு. அந்த வருஷம் ஐபிஎல்ல தன்னோட நாலாவது செஞ்சுரியை விராட் கோலி பதிவே பண்ணிட்டார். வலி அது வேற டிபார்ட்மெண்ட், டீமுக்கு பிளே ஆஃபுக்கு போறதுக்கு வழி காட்டணும், அதுதான் ஏன் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு விராட் கோலியோட ஆட்டம் தரமா இருந்துச்சு. இந்த வருஷம் நம்ம பெங்களூர் பாய்ஸ் மெஜாரிட்டியில் ஜெயிப்பாங்களா இல்லாட்டி இந்த டெபாசிட் வாங்குவாங்களா, நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனால் அவங்க டெபாசிட்டும் ஜெயிக்கணும், மெஜாரிட்டிலையும் வரணும்னு நம்ம கட்சி சார்பில் விராட் கோலிக்கும் அவரோட கட்சிக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம்.